Hi friends, S J designer உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து புத்தாண்டு நாள், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து இந்த வருஷம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறத வந்து நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இது வந்து டாப் கிளாத்துங்க. டாப் வந்து கட்டிங் போட்டுடலாம். லைனிங் டாப்பு, லைனிங் கிளாத் வந்து ரெண்டு மீட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து சுடிதார் கிளாத் வந்து நீளமாக எடுத்து ரெண்டாக மடித்து போட்டு ஒரு பக்கம் மடிப்பு பாகமும் பாருங்கள், மேலே வந்து ஷோல்டர்கிட்ட நம்ம வந்து மடிப்பு பாகம் வச்சுக்கணும். கீழே வந்து கரைப்பாகம், கரைப்பாகம்னா வெட்டுப்பகுதி, வெட்டுப்பகுதி இந்த பக்கம் வச்சுக்கணும். கரைப்பாகம் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். டாப்போட ஹைட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு. முப்பத்தெட்டு இன்ச்சுங்கிறது வந்து நான் ஃபுல்லாக அப்படியே முப்பத்தெட்டு இன்ச்சு வச்சுக்கிறேங்க. இதில் வந்து நம்ம லைனிங் கிளாத்துக்கு வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம தையலில் போடும்போது கம்மியாயிடும். முப்பத்தி எட்டு இன்ச்சு. ஷோல்டரோட அகலம் வந்து ஆறு இன்ச் வச்சுருக்கிறேன். ஆறு. ஆம்ஹோல் இறக்கம் வந்து ஆறரை இன்ச் வைக்கிறேன். ஆறரை இன்ச்சுங்கிறது வந்து நம்மளுக்கு இங்கே தையலில் ஆஃப் இன்ச் போயிடுங்க. அப்போ நம்ம வந்து ஷோல்டரு ஆம்ஹோலோட இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு தான் கிடைக்கும். மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு. முப்பத்தாறு இன்ச்சில் நாலு இன்ச்சு சேர்த்துனா நாற்பது. நாற்பது நாலாக டிவைட் பண்ணோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு பதினோரு இன்ச்சு கிடைக்கும். நாலாக டிவைட் பண்ணோம்னா இப்போ அந்த அளவு வந்து பத்து, நாற்பது இன்ச்சுன்னா பத்து இன்ச்சு வருங்க. நாலாக டிவைட் பண்ணால் பத்து. பத்து வந்து டபுளாக போடும்போது நம்மளுக்கு இது ஒரு சைடு வந்து பத்து தானே இல்லைங்களா? அப்போ பத்து இன்ச்சு தான் அளவு. ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச்சு. அதே மாதிரி இங்கே இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. முப்பத்தி ரெண்டில் நாலு சேர்த்தணும் அப்படிங்கும்போது முப்பத்தாறு வரும். முப்பத்தாறு நாலாக டிவைட் பண்ணால் ஒம்பது இன்ச்சு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு சேர்த்துனா முப்பத்தி ஆறு. முப்பத்தாறு நாலாக டிவைட் பண்ணால் ஒம்பது இன்ச்சு வரும். மேலேருந்து நம்மளுக்கு அந்த ஷேப்புக்கு வந்து பதினஞ்சு இன்ச்சுக்கு வச்சுருக்கிறேன். பதினஞ்சு இன்ச்சு வச்சிங்க அப்படிங்கும்போது கரெக்டாக இருக்கும். அந்த ஷேப்புக்கு வந்து ஷேப் பண்ணுற இடம் இடுப்பு சுற்றளவு அளவுக்கு ஒம்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு, ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு.
கட்டோட இறக்கம் வந்து பத்தொம்போது, தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச் சேர்த்துனா பத்தொம்போதரை. சீட்டோட அகலம் வந்து முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஒம்பதில் நாலு சேர்த்துனோம் நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணு நாலாக டிவைட் பண்ணோம் அப்படிங்கும்போது பத்தே முக்கால் அந்த மாதிரி கிடைக்கும். பத்தே முக்கால் தான் சீட்டோட அகலம். இங்கே வந்து நம்ம ஒரு இன்ச்சு மட்டும் தையலுக்கு விட்டுக்கலாம். பாட்டமோட இறக்கம் வந்து பாட்டம் அகலம் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி மூணுன்னா பதினொன்றரை இன்ச்சு. இங்கேயும் நம்ம வந்து தையலுக்கு ஒரு இன்ச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஸ்கேல் வச்சு கோடு போட்டிங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த லைன் வந்து கரெக்டாக கிடைக்கும். இங்கே வந்து நம்ம இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு ஒன் இன்ச்சு ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஷேப் வந்து ஒன் இன்ச்சுக்கு ஷேப் பண்ணியிருக்கிறான். ஆம்கோல் சுற்றளவு ஷேப் பண்ணிவிட்டு ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். பதினெட்டு இன்ச்சு வரணும். ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம கீழே இறக்கி கட் பண்ணிக்கலாம். பதினெட்டு ஆம்கோலோட இறக்கம் பதினெட்டு கரெக்ட் ஆயிடுச்சு. பதினெட்டு ஆம்கோல். அவ்வளோதாங்க. டாப்போட கட்டிங் போட்டுடலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆம்கோல் இறக்கம் மட்டும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா மேலே அதிகமாக விடாமல் கீழே அதிகமாக விடாமல் கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த சுருக்கம் வர்றதெல்லாம் நம்மளுக்கு இந்த இதில் வரவே வராது.
நம்ம எங்கெங்கே மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அந்த அந்த இடத்துல ஜக்கா போட்டுக்கோங்க. அந்த அளவுக்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்தால் தையல் நிப்பாட்டணும் அப்படிங்கிறது தெரியும், வளைவு அந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறதும் தெரியும். நாச் போட்டு பழகிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீடில் வந்து எங்கெங்கே வரணும் அப்படிங்கிறதும் கரெக்டாக நீடில் போட்டு பழகிக்கோங்க. சுடிதார் கட்டிங் ரொம்ப ஈஸி தான். முன்னாடி கைக்கூலி லைட்டாக குடஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கை கட் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். தையலுக்கான மார்க் பண்ணிக்கலாம். கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மூணு இன்ச்சுக்கு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச்சுக்கு வச்சு நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். லைட்டாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு மட்டும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி க கட் பண்ணதுலேருந்து வச்சு பார்த்துட்டிங்க அப்படின்னாலே கரெக்டாக வந்துடும். எக்ஸ்ட்ரா கம்மியாக இருக்குது எதனால் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சுடிதாருக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து ப்ளவுஸுக்கு வந்து ஒரு இன்ச்சு வந்து அதிகப்படுத்துவோம். இப்போ சுடிதாருக்கு அப்படிங்கும்போது ரெண்டு இன்ச் அகலப்படுத்தணும். அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம இந்த ஆம்கோல் வந்து கரெக்டான அளவு கிடச்சிரும். கைக்குழி கட் பண்ணிட்டேன். ஷேப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, லைட்டாக ஷேப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கட்டிங் போட போடவே வந்து நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது கட்டிங்கில் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும்.
எட்டு இன்ச் எடுத்துருக்கிறேன். கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு, நடுக்கை அகலத்துக்கு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன் இந்த லைனுக்கு. மேல் கிளாத் வச்சு கட் பண்ணிக்கலாம். சுடிதார் கட்டிங் போடும்போது நம்மளுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி வருது என்னங்கிறதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு க கிளாத் இருக்குது. நான் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே ஒட்டுக்கவே போட்டு கட் பண்ண போகிறேன். இதில் உங்களுக்கு எது சென்டர் பாயிண்ட்டு அப்படிங்கிறது கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் வந்து கரெக்டாக எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். சுடிதாருக்கு வந்து முன்னாடி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி போன மாதிரி எடுத்துடக்கூடாது. இப்போ நம்மளுக்கு இதுதான் சென்டர் பாயிண்ட். இந்த பக்கம் ரெண்டு டிசைன் இருக்குங்களா, இப்போ அதிலோட சென்டர் பாயிண்ட் ஏதோ அதை கரெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து இவங்களுக்கு ஆறு இன்ச்சு, ஆறு இன்ச்சுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டிசைன்ஸ் கட் ஆகத்தான் செய்யும். பாருங்கள், இந்த இடத்துல கட் ஆகத்தான் செய்யும். இப்போ நம்ம இந்த இதில் கட் ஆகிற மாதிரி என்ன நெக்கு சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அந்த டாப்பில் இருக்குது. இப்போ வந்து இதுக்கு நார்மலாக ரவுண்ட் நெக்கு போட்டுட்டிங்க அப்படின்னாலே நல்லா தான் இருக்கும். பெருசாக டிசைன்ஸ்லாம் இதில் பண்ணுனா நல்லா இருக்காது. டாப்போட இறக்கம் வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டில் நம்ம ரெண்டு இன்ச்சு மட்டும் அதிகப்படுத்திக்கலாங்க. நாற்பது இன்ச்சுக்கு வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ரெண்டு இன்ச்சு வந்து தையலுக்காக தான் விட்டுருக்குறோம். அப்போ அந்த ஸ்டிச் பண்ணி வரும்போது உங்களுக்கு அது கரெக்டான அளவு வந்துடும். நம்ம ரெண்டு இன்ச்சு டாப்பில் வந்து ஃபுல் ஹைட்லேருந்து இறக்கம் நீங்கள் இதுலேருந்து கம்மி பண்ணிங்க அப்படின்னா தைக்கும்போது மறுபடியும் கம்மியாகும். அப்போ வந்து நம்மளுக்கு டாப்பை விட லைனிங் கிளாத்து மதி மேலே ஏறிடும். ஆனால் நீங்கள் நம்ம என்ன ஹைட்டை இறக்குறோமோ அந்த ஹைட் அப்படியே வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டும் நீங்கள் எக்ஸ்டன் வச்சு கட் பண்ணிங்க அப்படிங்கும்போது அந்த தையலுக்கானது சரியாயிடும். உங்களுக்கு அளவு எடுத்த ஃபிட்டிங்கு கரெக்டாக வந்துடும்.
பாருங்கள், கை நான் வந்து இந்த லைன்லேயே எடுக்கிறேன். இப்போ நம்ம இந்த சைடில் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த லைன் வந்து நேராக இருக்குது. இப்போ வந்து இதில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கனால இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்கிறனால நான் இந்த லைன்லேயே கைக்கு எடுக்கிறேன். கிளாத்து இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி எடுக்கிறோம். துணி இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இருக்கிற துணி தான் எடுத்தாகணும். அவ்வளோதான், டாப் கட்டிங் போட்டாச்சு. ஸ்டிச்சிங் வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட பார்க்கலாம். நெக் எப்படி ஒட்டி அடிக்கணும் அப்படிங்கிற வீடியோ வரைக்கும் போட்டிருக்கிறேன். இந்த அளவு எடுத்து கட்டிங் போடுற வீடியோ இப்போ முப்பத்தாறு இன்ச்சு மார்பு சுற்றளவு அப்படிங்கிறவங்களுக்கு நாலு இன்ச்சு சேர்த்தணும் அப்படின்னா நாற்பது நாற்பது நாலாக டிவைட் பண்ணும்போது பத்து இன்ச்சு. இதுதான் கணக்குங்க. சுடிதாருக்கு ப்ளவுஸ்க்கு எல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து ப்ளவுஸுங்கும்போது நம்ம டைட் ஃபிட்டிங்காக அளவு எடுப்போம். சுடிதாருங்கும்போது கொஞ்சம் லைட்டாக லூஸ் வச்சு அளவு எடுப்போம். அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம சுடிதார் வந்து கொஞ்சம் லூஸ் வச்சு தான் போடுவோம். அதனால் அந்த லூஸ் விட்டு நம்ம அளவு எடுத்துக்கணும் எடுக்கும்போது. சு சுடி ப்ளவுஸுங்கும்போது நம்ம கொஞ்சம் லூஸ் வைக்க மாட்டோம், டைட்டாக தான் போடுவோம் ஃபிட்டாக. அதனால் நம்ம கொஞ்சம் டைட் ஃபிட்டிங்காக எடுப்போம். அளவு எடுக்கிறதுல தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம கட்டிங் போடும்போது ஒரே மெத்தடில் தான் போடுவோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.